Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18/5/2025 நம்ம ஆல்போர்ட் நம்பர் தான் கொண்டு வந்திருக்கோம். இன்றைக்கி யாருடைய குழுக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்ருதியினுடைய குழுக்கள் தான் இருக்குது. இதில் வந்து நம்ம நேற்றே சொன்னால் கண்டிப்பாக வந்து நமக்கு 5ஆம் நம்பர் 1ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். கொடுத்தது 4 நம்பர், 4 நம்பரில் 2 நம்பர் கெட்டியாக வரும்னு எதிர்பார்த்தோம். ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துருந்துச்சு. அதே மாதிரி இந்த ட்ராவலையும் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு ஒரு சில நம்பர்கள் இருக்குது. அது என்ன மாதிரி நம்பர்கள் அப்படிங்கிறத பார்ப்போம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு சில நம்பர்கள் நம்ம கொடுக்குறதுலேயே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் மேட்ச் ஆகலாம். அதுவும் 18ஆம் தேதி ஆயிடுச்சு இல்லை, கொஞ்சம் கவனமாக இருங்க ஒரு சில நம்பர்கள். ஏன்னா இந்த ஒரு மாதம் அது ஒன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே 1 2 3 இப்படி தான் ரிசல்ட்டு ட்ரா நம்பர் வருது. இனி போக போக கொஞ்சம் மாறு 4 3ன்னு இப்படி வரப்போ உங்களுக்கு இன்னும் கூட நல்ல பெஸ்ட்டான வின்னிங் வரக்கு வாய்ப்புகள் இருக்கும், பார்க்கலாம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 2 ரிசல்ட் கொடுத்துருக்காங்க இந்த மாதத்தில். சம்ருதினு வந்து பார்த்தீங்கன்னா 012, அதே மாதிரி 535ன்னு கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே ரெண்டு வித்தியாசமான நம்பர்களாக இருக்குது. பட் இதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி நேற்று நம்ம கொடுத்ததெல்லாம் வந்து நமக்கு என்ன சொன்னோன்னா 6ஆம் நம்பர் 1ஆம் நம்பர் 5ஆம் நம்பர் இதெல்லாம் கொஞ்சம் திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஆடினாங்க. இந்த ட்ராவும் நமக்கு ரொம்ப சூப்பராக மேட்ச் ஆயிருந்துச்சு. அதே மாதிரி நம்முடைய அதிர்ஷ்ட நாள்காட்டி சேனல் நீங்கள் யாராவது பார்க்காம இருந்தால் கண்டிப்பாக பாருங்கள். ஏன்னா அதில் நிறைய வந்து கோச்சார பலன்கள் கண்டிப்பாக போட்டுட்ருக்கோம். அதே மாதிரி இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரிஞ்சாக்கும் உங்களுக்கு இன்னும் கூட ஈஸியாக ப்ளே பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். அதில் உங்களுக்கு லாபமாகுமா நஷ்டமாகுமா அப்படிங்கிறது உங்களுக்கு அதில் தெரிஞ்சுக்க முடியும். அதே உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பரையும் நம்ம சேர்த்து போகிறதுனால அது இன்னும் கூட பெனிஃபிட்டாக இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு ராசிக்காரவங்களுக்கும் இந்த அஷ்டம சனி காலங்கள்லையும் அதே மாதிரி உங்களுக்கு ஜென்ம சனி காலங்கள்லையும் என்ன மாதிரியான ப்ரிடிக்ஷன் பண்ணால் உங்களுக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதையும், அதே மாதிரி குரு பயிற்சி பலன்களையும் உங்களுக்கு நம்ம நிறையா போட்டிருக்கோம். குரு பயிற்சி பலன்கள் எந்த மாதிரியான ராசிக்காரவங்களுக்கு எப்படியெல்லாம் இருக்கும், என்ன மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக போட்டிருக்கோம். அது மாதிரி உங்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய எல்லாத்துலேயுமே உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு கோச்சார பலன்களை கண்டிப்பாக கொடுப்போம். அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த ட்ரா நமக்கு இருக்கு இல்லையா, 18ஆம் தேதி 18/5/2025 இதில் வந்து நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். அந்த கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். அதே மாதிரி இதில் முதல்ல ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா இதில் வந்து 335 335ங்கிறது நமக்கு இன்றைக்கி என்னவாக இருக்குது, இதுதான் வந்து இன்றைக்கி நமக்கு ரிசல்ட்டை ட்ரையல் நம்பராக இருக்குது. அதுக்கு அடுத்தபடியே வந்து 615 615 நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்டது. அதே மாதிரி போன வாரம் அடித்த ரிசல்ட் வந்து 535. அதே மாதிரி 03 அப்படிங்கிறது நமக்கு இன்றைக்கி ட்ரா நம்பராக இருக்குது. இதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணி தான் இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகும். விழுகிறதுக்கு நிறைய வாய்ப்பு உள்ள நம்பராக தான் கொடுக்குறோம், சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ரா நான் உங்களுக்கு எப்படிலாம் வருது, எந்த மாதிரி ட்ராக்கு எப்படிலாம் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். அதே மாதிரி உங்களுக்கு பெண்டிங் நம்பர் நிறையா இருக்குது. ஏன்னா இந்த பெண்டிங் நம்பர் தான் இந்த மாதத்தில் அதிகமாக வந்து இருக்குது. பார்க்கலாம், நிறைய போர்டு, எல்லா போர்டுமே நமக்கு பெண்டிங்காக இருக்குது. முதலையாவது வந்து ஒரு 10 நாள் 15 நாள் பெண்டிங் இருக்குது. ஆனால் இப்போ இருக்கிறதெல்லாம் எல்லாமே 25 நாள், 30 நாள், 50 நாள், 60 நாள்னு பெண்டிங்கில் இருக்குது. ஏன் அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்கான்னு பார்ப்போம். இங்கே பாருங்கள், 25 நாள் பெண்டிங். ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் முதல் அடியே 25 நாள். அதே மாதிரி பி போர்டில் வந்து 0, சி போர்டில் 41 நாள் பெண்டிங். ஒன்றாம் நம்பரே இவ்வளோ பெண்டிங்காக இருக்குது, கிட்டத்தட்ட 70 நாள். இது ரெண்டையும் சேர்த்துனா 70 நாள் பெண்டிங் பக்கமாக ஆயிடுச்சா? அப்போ நமக்கு அது மாதிரி தான் பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி 5ஆம் நம்பர் எடுத்திங்கன்னா, சரி ரெண்டாம் நம்பர் எடுத்திங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 10, பி போர்டில் 1, சி போர்டில் 8. அடுத்து மூணாம் நம்பர் எடுத்திங்கன்னா மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 3, ஏ போர்டில் 3, பி போர்டில் 1, சி போர்டில் 1, 3, பி போர்டில் ஏ போர்டில் வந்து உங்களுக்கு 3, 7, பி போர்டில் வந்து 3, சி போர்டில் 1. அடுத்து வந்து 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 8, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 3, சி போர்டில் 31. உங்களுக்கு இதுதான் பெண்டிங் நம்பராக இருக்குது. இதையும் நம்ம கால்குலேட் பண்ணி தான் கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்பவே ஸ்ட்ராங்காக வரதுனால அந்த நம்பர் கொடுக்குறேன். 8, 3, 31, 4 நம்பர் இவ்வளோ பெண்டிங்காக இருக்குது பாருங்கள். அடுத்து அஞ்சாம் நம்பர் எடுத்தீங்கன்னா அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 1, பி போர்டில் 27, சி போர்டில் 5. அதே மாதிரி ஆறாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் இன்றைக்கி வந்துருச்சு 0, பி போர்டில் 2, சி போர்டில் உங்களுக்கு 3. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. அடுத்து வந்து நமக்கு அதுக்கு அடுத்தபடியாக பெண்டிங் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏழாம் நம்பர் தான். ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் 18, சி போர்டில் 39 நாள், அன்னையோட சேர்த்து 40 நாளாக பெண்டிங்காக போகுது. எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் 59, 59 நாளையோட சேர்த்தினா 60 நாள். அதிகமான பெண்டிங் நம்பரு. இது வந்து 15 14 நாளாக பெண்டிங். அடுத்து வந்து ஒன்பதாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 4, பி போர்டில் 19, சி போர்டில் உங்களுக்கு 4. அதுவும் பார்த்தீங்கன்னா 20 நாள் பக்கமாக போகுது. பார்க்கலாம். இப்போ வந்து எல்லாத்துக்கும் மேலே 0 பார்த்தீங்கன்னா 12, 11ங்கிற ரெண்டு போர்டுமே பெண்டிங் நம்பர் ஆயிடுச்சு. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பரில் ஆரம்பிச்சிங்கன்னா ஒன்றாம் நம்பர் 2 போர்டு பெண்டிங்கா, அடுத்து வந்து ஒன்றாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் ஒரு 10 நாள் ஒரு பெண்டிங்கா, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 31 நாளாக சி போர்டு பெண்டிங்கா, அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 27 நாளாக பி போர்டு பெண்டிங்கா, ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 2, பி இது கூட நமக்கு அந்தளவுக்கு இல்லை. ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் 18, 39 அதிகமான பெண்டிங் நம்பர். இது ரெண்டுமே பார்க்கலாம். அதே மாதிரி எட்டாம் நம்பர் எட்டாம் நம்பர் அதை விட 60, 15ங்கிற அதிகமான பெண்டிங் இருக்குது, பார்க்கலாம். அதே மாதிரி இப்போ 0 வந்துருச்சு. இதுக்குள்ளே தான் நமக்கு வரக்க வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். எனக்கு இதில் வந்து ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்னன்றது தெளிவாக சொல்லிடுறேன். அதே மாதிரி இந்த 335 இதை பேஸ் ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 615, 535, 03. ஓகேங்களா? 03ங்கிறது ட்ரா நம்பர். சரிங்களா? இதெல்லாம் வச்சு தான் கொடுக்குறோம். அதே மாதிரி பவர் போன் நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங். எட்டாம் நம்பருக்கு மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங். நாலு நம்பருக்கு ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங். ஒன்றாம் நம்பர் இருக்குது, ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக. அஞ்சாம் நம்பர் இருக்குது, 0க்கான வாய்ப்பு. இதுதான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது, கணக்கு வருதுன்னு எடுங்க. எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. இருந்த எடுத்துக்கோங்க. பவர் போர்ட் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து 841, 541, 458, 518, 154, 815, அதே மாதிரி 841, 518, 451 இது மாதிரி தான் நமக்கு வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னா எடுத்துக்கலாம். வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இது மாதிரியான நம்பர்கள் உங்கள் கணக்கில் எது மேட்ச் ஆகுதுனாலும் கூட நீங்கள் எடுக்கலாம். அதுக்கும் நம்ம நிறைய வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். கட்டாயமாக நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதனால தான் நம்ம இந்த மாதிரி நம்பர்களாக தேடி பிடிச்சி கொண்டு வரோம். ஏன்னா இந்த ட்ரா வந்து போன ரெண்டு ட்ரா நம்ம பார்த்துட்டோமா, ரொம்ப ரேண்டமாக கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. போன வாரம் வந்து நமக்கு என்ன கொடுத்தாங்க, 0 12ன்னு கொடுத்தாங்க. சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு 5 3 5ன்னு கொடுத்துட்டாங்க. அப்போது இன்னும் இந்த நம்ம வந்து இந்த கம்பெனியை வந்து இன்னும் நிறையா ஸ்டடி பண்ண வேண்டியது இருக்குது. அப்போ டோட்டல் ரேண்டமாக கொண்டு வராங்க. அப்போ நம்ம இதில் வந்து நிறையா வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறையா சான்ஸ் இருக்குது. இதோட மூளை என்னங்கிறத நம்ம கனெக்ட் பண்ணிட்டோம்னா டக்குன்னு தூக்கிடலாம். நமக்கு இதில் வந்து இந்த ரெண்டு போர்டுமே, அதாவது 0 12ங்கிறதும் சரி 535ங்கிறதும் சரி, எது கூடயுமே மேட்ச் ஆகலைங்கிறது தான் உண்மையான மேட்ரு. சரிங்களா? அப்போ நம்ம இதை வச்சு இன்றைக்கி ஒரு சில இப்போ போன வாரம் ஒன்று எடுத்திருந்தோம், போன வாரம் ஒரு மாதிரியான மெத்தட் எடுத்திருந்தோம். பட் ஓரளவுக்கு மேட்ச் ஆகிருந்தது. பட் இந்த வாரம் அதை விட இன்னும் ஸ்ட்ராங்காக இந்த ரெண்டு ரிசல்ட்டை பேஸாக வச்சு இன்னும் கூட ஸ்ட்ராங்காக வர வாய்ப்பு இருக்குங்கிறக்காக இன்னும் கூட ஒரு சில மெத்தடை ஃபாலோ பண்ணியிருக்கோம். அதே இன்றைக்கி இந்த ட்ராவில் வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதே கண்டினியூ பண்ணிடுவோம். ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் 84 41. இங்கே பாருங்கள், நம்ம வின்னிங் எடுக்கிறது முக்கியம் இல்லைங்க. நான் திரும்ப திரும்ப என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வின்னிங் எடுக்கிறது முக்கியமே கிடையாது. ஒரு கம்பெனி எப்படி ஆளுவாங்கங்கிற அந்த நேக்கு போக்கை தெரிஞ்சிட்டிங்கனாலே கட்டாயமாக நீங்கள் வின்னிங் எடுத்துருவீங்க, அதில் மாற்றம் கிடையாது. சரிங்களா? இப்போ வந்து நீங்கள் இப்போ ஒரு கம்பெனிக்காரங்க, இப்போ இந்த கம்பெனிக்காரங்க இந்த மாதிரி தான் ஆடுவாங்கங்கிற அந்த நெளிவு சுழிவுகளை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாலே கட்டாயமாக அது மாதிரி தான் வரும், வேறு எதுவும் வராது. நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் எல்லாமே வந்து ஒவ்வொரு கம்பெனிக்குன்னு மாறும் நம்பர். நீங்கள் ஒரே மாதிரி இப்போ வந்து 815 815ன்னு ஒரு நம்பர் வருதுன்னா, இது நிர்மல் கம்பெனியில் இந்த 815 வந்தால் இதுக்கு வேறு மாதிரி வரும். அதே இந்த கம்பெனி வந்து ஸ்ரீசக்தியில் கொடுக்குறாங்க அப்படின்னா அதுக்கு வேறு மாதிரி வரும். Karunya வில் கொடுக்குறாங்கன்னா அதுக்கு வேறு மாதிரி வரும். அந்த மாதிரி தான் நான் சொல்கிறேன். எப்பயுமே ஒரே நம்பரு, ஆனால் கம்பெனி மட்டும் மாறுது அப்படின்னா டோட்டலாகவே நம்பர் மாறும். அதுதான் நான் தெளிவாக சொல்கிறேன். அப்படி தான் நம்ம கணக்கு வச்சுருக்கிறோம். அப்படி தான் இத்தனை வருஷமாக, கிட்டத்தட்ட 6 வருஷமாக போட்டுட்ருக்கோமா, 6 வருஷமாக நமக்கு இதுதான் தெரியும். ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் 84 41 54 14 48 54 84 84 15 18 45 51 85 54 இதுக்குள்ளே தான் நமக்கு வருது. இது ஏதாவது மேட்ச் ஆகுதாங்கிறதையும் மெயினாக பாருங்கள். இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது என்ன நம்பருங்கிறதையும் நம்ம தெளிவாக சொல்கிறோம். சரிங்களா? இப்போ நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன, 615. நேற்று வந்து அதே தான். இப்போ 8ஆம் நம்பர் கொடுத்துருக்கோமா, 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 6க்கு 8, 1க்கு 8, 5க்கு 8 அப்படிங்கிற நம்பர் கொடுக்குறோம். அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அடுத்தது நமக்கு என்ன பண்ணுறோம், 6க்கு 4, 6ஆம் நம்பர் வந்து 4 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதுக்கு 6க்கு 4ன்னு கொடுக்குறோம். 1ஆம் நம்பருக்கு 4 நம்பர், 5ஆம் நம்பருக்கு 4 நம்பர். இது ரொம்ப பேசிக்காக வருதுங்க. எப்படின்னா 6ஆம் நம்பருக்கு 4 நம்பருங்கிறது எப்பயும் வரக்கூடியது தான் இல்லையா? அதே மாதிரி 1ஆம் நம்பருக்கு 4 நம்பருங்கிறது நமக்கு எப்பயும் வரக்கூடாது. 5க்கு 4 நம்ம போன மாதமே பார்த்துருக்கோம் எப்படி வந்துச்சுன்னு. அதே மாதிரி 8ஆம் நம்பருக்கு நீ சொல்லவே வேணாம், 3 நம்பருக்குமே எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் 6க்கு 8, 1க்கு 8, 5க்கு 8ங்கிறது எப்பயுமே காமனாக வரக்கூடிய நம்பர் தான். அது எப்பயுமே பாசிட்டிவ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், அதில் மாற்றலாம். அதே மாதிரி 1ஆம் நம்பருக்கு பேசிக்கான ஆட்டங்கிறது 6க்கு 1ன்னு ஆடலாம். இல்லை 1ஆம் நம்பருக்கு திரும்ப வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்படின்னா 5ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பர் கொடுக்கலாம். இந்த மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கூட அதே மெத்தடை ஃபாலோ பண்ணி கூட நீங்கள் ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து நம்ம என்ன சொல்கிறோம், 5ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பர் மேட்ச் ஆகலாம் வரும். அப்போ 1ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பரே நமக்கு நேற்று வந்துருக்குங்களாங்க, இன்றைக்கி வராதா அப்படின்னா வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏதோ ஒரு மாற்றி போடல, ஏதாவது ஒரு போடல வரக்கு 6க்கு 1ன்னு வரலாம், இல்லை 5க்கு 1 கூட வரலாம் இல்லையா?
வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி தான் நம்ம கொடுக்குறோம். இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதே தான் எட்டாம் நம்பர், எட்டாம் நம்பர் கணக்கும் அந்த கணக்கு தான், மாற்றியெல்லாம் ஒன்றும் நம்ம கொடுக்கல. எப்படி பார்த்தாலும் நமக்கு இதுக்குள்ளே தான் ஆவரேஜாக வருது. சரிங்களா? அப்போ அஞ்சாம் நம்பர் கொடுக்குறோம். அஞ்சாம் நம்பர் என்ன கணக்கில் கொடுக்குறோம்? 6க்கு 5 வருமா அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு என்னமோ இதில் வந்து இந்த 335 இல்லையா, அதில் வந்து நமக்கு அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் பெஸ்ட்டாக வர வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது. அதை கணக்கு பண்ணி தான் கொடுக்குறோம். அஞ்சாம் நம்பர் மேக்ஸிமம் வருது. அப்போ 6க்கு 5, 1க்கு 5, ஒன்றாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏங்க நேற்று ஆறாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் தான் ரிட்டன் அடிக்கணுமா, ஏன் அஞ்சாம் நம்பர் ரிட்டன் அடிக்கக்கூடாதா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு கண்டிப்பாக அடிக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்குங்கிறத நம்ம தெளிவாக சொல்கிறோம். இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அந்த மாதிரி தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதுக்குள்ளே உங்களுக்கு எதுவும் கணக்கு வருதா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. இப்போ நம்ம என்ன தான் ஏ போர்டு பி போர்டு கொடுக்குறோம் அப்படின்னா ஒரு சிம்பிளாகவே கொடுக்குறோமே, 3 2, அதே மாதிரி 6 8 7 1 இதுக்குள்ளே மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிறதான் என்னோடய கணக்காக இருக்குது. இதில் அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் பாசிட்டிவ் இது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.